கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, புனித மத்தேயுவை அழைக்கின்ற நிகழ்வை இன்றைய இறைவாக்கில் நாம் கேட்கின்றோம். இந்த மத்தேயு வரித்தண்டுவோர் குழுவினுடைய உறுப்பினர், சிறந்த வரித்தண்டுபவர். இந்த வரித்தண்டுபவர்கள் யூதர்களால் வெறுக்கப்பட்டவர்கள். ஏனென்றால் இவர்கள் புற இனத்து மக்களுக்கு வேலை செய்பவர்கள். ஆனால் பல யூதர்கள் ஒரு சில பகுதிகளை குத்தகைக்கு எடுத்து வரி வசூலிப்பது அவர்களுடைய வழக்கம். ஒரு சில பகுதிகளை ரோமை ஆட்சியாளர் கொடுக்கின்ற பகுதிகளை, அந்த வரிகளை மட்டும் ரோமை ஆட்சியாளர்களுக்கு கொடுத்துவிட்டு மீதியான வரிகளை இவர்கள் அதிகமாக வசூலித்து அதை தங்களுடைய பணமாக்கிக் கொள்வது இவர்களுடைய வழக்கம். எனவே இந்த வரி தண்டுபோர் யூதர்களால் முழுமையாக வெறுக்கப்பட்ட ஒரு இனம். அவர்கள் பாவிகள் என்று முத்திரை குத்தப்பட்டார்கள். இயேசு அவர்களோடு செல்கிறார். தன்னுடைய சீடன் ஒருவனாக அவரை ஏற்றுக்கொள்கிறார். இங்கே சமுதாய சிந்தனைக்கு எதிராக இயேசு செய்கின்ற இந்த செயல் வழியாய் நிறைய பெரியோர்களுடைய கோபத்திற்கும் ஆளாகிறார். ஆனால் அவருடைய பாதை தெளிவானது. அவர் எதற்காக வந்திருக்கிறார் என்பதை மிக அழகாக தெளிவுபடுத்துகிறார் ஆண்டவர். தான் பாவிகளுக்காகத்தான் வந்தோம், பாவிகளை மீட்பதற்காகத்தான் வந்திருக்கிறேன், நோயுற்றவனுக்கு தான் வந்திருக்கிறேன், நோய் அற்றவனுக்கு அல்ல. எனவே இந்த பாவியினுடைய வீட்டில் விருந்துண்ண கடவுள் போயிருக்கிறார். இந்த பாவியினுடைய வீட்டில் விருந்துண்ண கடவுள் போவதனால் யார் யாரெல்லாம் இந்த விருந்தில் பங்கு பெற தயாராக இருக்கிறார்களோ, பாவிகளை ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார்களோ, அவர்கள் மட்டுமே மெஸ்ஸியாவினுடைய மேஜையில் பங்கு பெற முடியும்.
பாவி என்று தன்னை அடையாளம் காட்டிக்கொண்டு மார்பில் அறைந்து கொண்டு பாவி ஆண்டவரே நான் என்று எவர் ஒருவர் நிற்கிறாரோ, எவர் ஒருவர் மேசையில் மெசியாவோடு அமர்ந்திருக்கிறாரோ அவர் மட்டுமே விண்ணத்திற்கு போக முடியும், மெசியாவினுடைய ராஜ்யத்தில் நுழைய முடியும். தாங்கள் உயர்ந்தவர்கள் என்றும் தாங்கள் பாவிகள் இல்லை என்றும் சொல்லிக் கொள்பவர்கள் எல்லாம் இயேசுவினுடைய மீட்பை பெற்றுக்கொள்ள முடியாது. ஆண்டவரின் பிரசன்னத்தில் கூடியிருக்கின்ற நாம் பாவி ஆண்டவரே நான் என்று மார்பில் அறைந்து கொள்கிறவர்கள், அவர்களுக்கு இரக்கம் மேல் இரக்கம் கடவுள் கொட்டுகிறார். நான் உயர்ந்தவன் என்று சொல்கிறவனுக்கு கடவுள் அருளை கொடுப்பதில்லை. சீமோனுடைய மேசைக்கு லேவியினுடைய மேசையில் அமர்ந்து மெஸ்ஸியா உண்கிறார். அவரோடு அமர்ந்து நாமும் உண்ணுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தை ஏமை போற்றுகிறோம். இந்த அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். பாவி ஆண்டவரே நான் என்று நாங்கள் சொல்லுகின்ற போது உன் படுக்கையை தூக்கி கொண்டு வீட்டுக்கு போ என்று சொல்கிறீர் ஆண்டவரே. எங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன என்று சொல்கிறீர். அதனுடைய வெளிப்பாடாக சீமோனுடைய வீட்டிற்கும் லேவியினுடைய வீட்டிற்கும் நீர் உணவருந்து செல்கிறீர். பாவிகளோடு ஒன்றாக இருக்கிறீர். அவர்கள் அனைவரையும் தந்தையின் வீட்டிற்கு கொண்டு போய் நிறுத்துகிறீர். நன்றி ஆண்டவரே. மார்பில் அறைந்து கொண்டு பாவி ஆண்டவரே நான் என்று எப்பொழுதும் சொல்ல எனக்கு வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உன் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமேன்.